சீட்டு தரலையா ஓட்டு போடாத, நம்ம ஆளுக்கு சீட்டு தர வரைக்கும் அவனுக்கு ஓட்டு போடாத, தேர்தலை புறக்கணிச்சிரு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களை விட பிற மொழியாளர்கள் எந்த அளத்தில் கவனமாக இருக்கிறார் என்பதை நம்ம உற்று பார்க்க வேண்டும். நாம் யாரையும் வாழக்கூடாது என்று சொல்வதில்லை. அவர்கள் இந்த நிலத்தில் யார் ஆள வேண்டும் அப்படிங்கிறத தீர்க்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்கன்னு பேசுகிறாங்க. அதே மாதிரி யாருக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாது, அதிகாரத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற இடத்துல எந்த அளவுக்கு இருக்கிறாங்க என்பதை நம்ம வந்து கண்கூட பார்க்க முடிகிறது. யாரும் அந்த பிற மாநிலத்தை நிலத்தை விட்டு போகணும் அப்படிலாம் நம்ம சொல்லவில்லை. இந்த நிலத்தை வாழ்கின்ற பூமியை வந்து எல்லோரும் பாதுகாக்கணும், பிற்காலத்தை தலைமுறைக்கு இருக்கணும். நம்ம இப்போ எப்படி இருக்கிறது போல் அதை விட்டு செல்ல போக வேண்டும், சுயநலமாக இருக்கக்கூடாது என்பதை முன்னிறுத்தி தான் நாம் தமிழர் அரசு செய்கிறாங்க. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது இந்த காணொலி மூலம் தெரிகிறது என்பது. அதாவது ஒரு பையன், பரத்துங்கிற பையன் பேசுகிறாப்புல ஆண்டிப்பட்டியில், அதாவது நமக்கு சீட்டு தேர்தலைனாக்கா யாருக்கும் ஓட்டு போடக்கூடாது, தேர்தலை புறக்கணிச்சிடணும் அப்படின்னு அந்த பையன் பேசுகிறது வைரலாக போகின்றது. தெலுங்கின மக்கள் எப்படி ஒற்றுமையாக இருக்கிறாங்க பாருங்கள். அந்த பையன் சொல்லுகிறான், நமக்கு சீட்டு தரவில்லை என்றால் தேர்தலை புறக்கணிக்க சொல்வது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டிப்பட்டி தொகுதியில் 138 கிராமங்கள் இருக்கிறது. அதில் 40 கிராமம் நம்ம தான் பெருமையான இருக்கிறோம். அதாவது யார் யார் கேட்டிங்கனாக்கா நாயகர், செட்டியார், இதை போன்ற தெலுங்கு இனத்தவர்கள் தான் பெரும்பான்மையாக நம்ம இருக்கிறோம். இந்த மாவட்டத்தில் கலந்துருக்கிறோம். நம்ம வாக்களிக்கிறத வச்சா தான் அவங்க வெற்றி பெற முடியும். அதை தீர்மானிக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். அதனால் தமிழ்நாடு முழுவதும் எப்படி இந்த தலித்து மக்கள், பள்ளர் மக்கள் எப்படி பெரும்பான்மையாக பரவலாக இருக்கிறாங்களோ அதுபோல் இந்த 40 கிராமம் நம்ம தான் இருக்கிறோம் நம்ம. அதனால் அப்படி சொல்கிற பையன் நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடுறாங்க நம்மளை. நம்ம வந்து சென்செக்ஸ் படி அப்போ 92 சென்சஸ் படி 5% சொல்லுவான், ஆனால் நம்ம வந்து 40% இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரிங்களா? அந்த யார் ஆட்சியில் இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறது வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்கன்னா அவ்வளோ எவ்வளோ இனவெறி இருக்குது பாருங்கள். அந்த அதிகாரத்தை எப்படி விட்டு கொடுக்குறான்னு பார்க்கணுங்க. நம்ம வந்து தமிழர் என்ன பண்ணுவோம், ஒரு எம்எல்ஏ எம்பியோ சரி நல்லவங்களாக வந்தால் சரி நல்லது செய்கிறாங்களா அதை பார்த்து நம்ம ஒரு நடவடிக்கைகளை பார்த்து நம்ம வந்து ஆதரிக்கிறோம். நம்ம அவர்கள் வந்து அந்த எம்எல்ஏ எம்பி கூட யாராக இருக்கணும், யாரோட ஆளாக இருக்கணும் என்பதை பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க. அதனால தான் இன்று வரை அதிகாரத்தில் அவங்க இருக்கிறாங்க, தொடர்ந்து இருக்கிறாங்க. இது தெரியாமல் தான் தமிழ் மக்கள் வந்து பொத்தாம் பொதுவாக கண்ணை மூடிக்கொண்டு இவர்களுக்கு வாக்களிக்கப்பது. நீங்கள் வாக்களிக்கிறது இன்றைய தலைமுறை வாக்களிச்சிட்டீங்க, ஒவ்வொரு நாளும் வருத்தப்படுவீங்க. இருக்கிற ஆட்சி மாற்றத்தில் விலைவாசியிலேருந்து இருக்கிற மக்களுடைய நிதி நெருக்கடி, மக்களுடைய வாழ்க்கை சுமை எல்லாம் நீங்கள் வந்து உங்கள் வயதான கடத்தில் காலம் கடந்து அனுபவிப்பீங்க. இப்போ நாங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறாப்புல வரும் தலைமுறைகளும் அனுபவித்து கொண்டிருக்கோம். அந்தபடி தீங்கு செயலை செய்யாதீர்கள். இது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, தெலுங்கர்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. அங்கே இருந்த வணிக வளாகங்களும் சரி, இடங்களும் சரி, எல்லாம் பிறமொழிகள் ஆக்கிரமித்து போட்டாங்க ரொம்ப அப்படிங்கிற செய்தி சமூக ஒரு மாதம் 2 வாரமாக நம்ம செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதனை எதிர்த்து ஐந்தாம் தமிழ்ச் சங்கங்களில் பாண்டியன் ஐயா வந்து சரி நம்ம இதில் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஆகணும். பெரும்பாலும் அந்த ஐயா பார்த்தீங்கன்னா தமிழர் சார்ந்து யாரும் தமிழர்கள் தமிழர் அல்லாதவர்கள் என்று ஆய்வு செய்து அவர் உண்மை முகத்தை அதிகமாக வெளிக்கொண்டு வருகிற ஒரு சேனல் ஐந்தாம் தமிழ் சங்கம்னா பாருங்கள், அதை வெளிப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஐயா தான் சரி 20ஆம் தேதி நேற்று என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு திட்டமிடல் படி ஒரு போஸ்ட்டு பதிவு செய்து இதுமாரி ஒரு பேரணி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துற நோக்கத்தில் ஒரு வேண்டுதல் மாரி போட்டுருங்க. அந்த நம்பரை தொடர்பு கொண்ட ஒரு பெண்ணு, அந்த உண்மையான அந்த பெண்ணு உஷாராணிங்கிறவங்க வந்து அதிகமாக சமூக வலைதளத்தில் நம்மளுக்கு தமிழர்கள் கேள்வி சொல்லுவாங்க, நக்கலாக பேசுவாங்க. அந்த கிழவி தான். அந்த ஐயா வந்து ஒரு கிழவா நீ யூடியூப்பில் தான் பேசிக்கிட்டு நினச்சிட்டு இருந்தா இங்கேயும் வந்து பேசிக்கிட்டு இருக்கேனே, பாருங்கள் பாருங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது, என்ன பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். சவால் விடுற அளவுக்கு ஒரு நக்கல் ஏளனமாக பேசக்கூடிய அந்த பெண்மணி ஐயா சொல்கிறாங்க, என்னங்க ஐயா இந்த மாதிரி பதிவு போட்டுருங்க பார்த்தேன் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஐயா மதிப்பெடுத்து சரி இப்போ நம்மளுக்கு கலந்து கொள்வதற்காக தான் நல்ல அப்படின்னு அந்த நோக்கத்தில் பேசுகிறாங்க போல இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன பேரணி பண்ணுறோம், நம்ம வந்து ஒரு நம்ம போராட்டம்லாம் இல்லை, நம்ம விழிப்புணர்வு எடுத்தோம்னா தெலுங்குல ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுறார்கள். உடனே இந்த பெண்மணி கோவப்பட்டு இன்னும் அந்த தெலுங்கு வெளிப்பட்டு விட்டார். யார் ஆக்கிரமிக்கிற அந்த இடத்துல வந்து நான் கட்டுற இடத்துல நீங்கள் ஆக்கிரமிச்சுட்டு இருக்கீங்க. ஐந்தாம் தமிழ் சங்கம் மயிர் சங்க சங்கமாமா, எவ்வளோ வக்கர சொல்ல பேசுகிறாங்க அவர். உடனே அந்த பெண்மணி இதுக்கு நியாயப்படுத்தி பேசுகிறார். நீங்கள் மட்டும் மயிருன்னெலாம் பேசும்போது நல்ல சொல்லாக இருக்குது, நாங்கள் எப்படி தப்பாக வச்சிருக்குதா அப்படின்ற எப்படி ஒரு ஒரு அகம்பாவத்தில் பேசுகிறாங்க, ஒரு வன்மம் இருக்க பொருந்தே பாருங்கள். ஆவண தமிழ் பூர குடி பூராத குடி இப்படி ஏளனப்படுத்தி பேசுகிற அந்த வன்மச்செயலை பார்க்க மிகவும் நமக்கு அவ்வளோ தூண்டுகிறது. அவர் எவ்வளோ வெறித்தனமாக இருக்கிறார்கள், தமிழர்கள் மடையர்களாக இருக்கின்றது வந்து காரணம் தெரிகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை கட்டினதில் நாயக்கர் தெலுங்கர்கள், உங்களுக்கு என்ன வேலை இருக்குதுங்க, நான் கட்டி வச்ச கோயிலுன்றாங்க. பல்லவர் காலத்தில் சோழர் காலத்தில் கட்டின கோயில் நாயக்கர் தெலுங்கர் வந்து கட்டினாங்க. கிருஷ்ணதேவர் கன்னட ஒரு மன்னர், உங்கள் சேரர் அப்படி எல்லாம் ராஜராஜ சோழனே ஒரு தெலுங்கன் தான் அப்படிங்கிறாங்க. இதில் என்ன பங்கு இருக்குன்னு சொன்னாங்கனாக்கா அவங்க சொல்கிறாங்க வந்து எல்லாம் எங்கால் கட்டினது நாயக்கர் காலத்தில் செப்பேடுகள்லாம் இருக்குது, ஆதாரம் இருக்குது, எந்த ஆதாரம் வச்சு நீங்கள் பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்குறாங்க. உடனே சொல்கிறாங்க, உங்கள் பாண்டியர்கள் வந்து சில ஆதாயம் மானியம் கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, அதை மட்டும் தான் செஞ்சாங்க, கட்டினதெல்லாம் எங்காளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பொழுது தமிழர்கள் வரட்டும் எப்படி திருடுறாங்க பாருங்கள். நம்ம கட்டினது இல்லாமல் இவங்க செப்பேடுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி இருந்துட்டு போட்டோம், சரிங்க மக்கா, நீங்கள் இந்த நிலத்தில் வாழ்கிறீங்க, உங்கள் இனவரி எதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுறீங்க? ஏன் நான் கட்டுனது உங்களுக்கு யார் கேட்க சொல்ல சொன்னது உங்களுக்கு? எங்கள் நிலத்தில் எங்கள் கோயில் எங்கள் இடம் பறி போகணுங்கிறது நாங்கள் விழிப்புணர்வு பண்ணுறோம், நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு போங்க இதை பண்ணக்கூடாது, என்ன சொல்லி பார்ப்போம்னு மிரட்ட துணையில் ஒரு அநாகரிக பேசல, அந்த ஆணவ பேச்சு பேசுகிறேன்னா அதிகாரம் உங்க தங்களை கையெடுக்கிறது. தங்களுக்கு சாதகமாக எந்த ஒரு செய்திகள் போட்டாலும் அதை காப்பாற்ற அரசு இருக்கிறது, அவங்க சமூகம் இருக்கிறது என்ற துணிச்சல் எங்கே இருக்கிறது உங்களிடம்? ஏன் சாதாரணமாக தமிழ் மக்கள் ஒரு வலைதளத்திலோ ஒரு அரசு நிகழ்ச்சியோ இல்லை ஒரு சிறுதலாக ஒரு ஏதோ ஒரு கேள்வி கேட்டால் கூட அவன் யார் என்ன ஆராய்ந்து தேடி மிரட்டக்கூடிய ஒரு சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அவ்வளோ இதாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இதனை தொடர்ந்து தான் இந்த போராட்டம் தான் பெண்ணிலை சொன்னவர் நடந்தனாங்க. அந்த பெண்மணி அங்கே வரல. நடத்துறவங்க பார்க்குற சொன்ன பெண்மணி அங்கே வரல. இவங்க அதேமாதிரி இந்தி பல ஒரு பேரை அழிச்சு விட்றாங்க. தமிழ்நாடு தமிழ் எடுக்க திருவண்ணாமலைக்கின்ற கோஷத்தை எழுப்பி இந்த தலைமையில் அந்த ஒருங்கிணைந்த அமைப்பு ஐந்தாம் தமிழ் சங்கம் அப்படி வந்து போராடுறாங்க. அதாவது வருகிற 27ஆம் தேதி திருச்சியில் அந்த ஐயாவுக்கு வந்து ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. இதை விழிப்புணர்வு மொழி தமிழ் குடி ஒன்றிணைக்கும் விதமாக அங்கே திருச்சியில் ஒரு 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 திட்டம் வச்சுருக்காங்க. அதில் பங்கேற்ற தமிழ் குடிகள்லாம் பங்கேற்க வேண்டும் அழைப்படுத்துகிறாங்க. அவங்க வந்து அதில் கலந்து கொண்டு சொன்னால் அவங்களோட நம்ம சமூக விழிப்புணர்வு சந்தை எல்லாம் செஞ்சு பண்ணுவாங்க. யார் எப்படி அமைக்கிறாங்க, தமிழ் மக்களை எப்படி ஏமாந்துக்கிறாங்க எல்லாம் பேச கொண்டே இருக்கிறாங்க. தயவுசெய்து முடிந்தவர்கள் பங்கு கொண்டு கலந்து கொள்ளுங்கள். அவங்களுடைய வாட்ஸ்அப் குழு இன்னும் அறிவிச்சிருக்காங்க. அந்த இந்த குழுவில் இணைக்கிறவங்களுக்கு இணைந்து கொள்ளுங்கள். அந்த நம்பரை நாங்கள் பதிவிடுறோம், பார்த்து கொள்ளுங்கள். அந்த பெண்மணி பேசின வீடியோவும் போடுறோம், உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு காமிக்கிறேன். அந்த பையன் போட்டு நாங்கள் தான் அப்படிங்கிற போட்டு காட்டினா சொன்னால் பார்த்தீங்களா, அந்த வீடியோ கொஞ்சம் போடுறோம், அது கொஞ்சம் பார்த்துங்க. இந்த பெண்மணியோட கான்டாக்ட் நம்பரும் பதிவு விடுறோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது. நாகரிகமாக இல்லை ஃபோன் போட்டு அநாகரிகம்லாம் பேச வேண்டாம். பண்பாடு நம்ம நாகரிகம் இருக்குது. என்ன பிரச்சனை உங்களுக்கு என்ன தெளிவாக நாகரிகம் கருத்து ரீதியாக எழுதி கொடுக்க இருந்தாங்கன்னா தொடர்பு கொண்டு பேசுங்க அவங்கள. இப்படிப்பட்ட ஏமலையாக தமிழ் இருக்கக்கூடாதுன்னு போது தான் இந்த விழிப்புணர்வு கொண்டு சொல்கிறது அந்த விழித்தமிழ் சேனலில் உங்களை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளியுங்கள். நன்றி, வணக்கம்.
மொத்தமா தெலுங்கர்களும் கன்னடரும் கட்டின கோயில தமிழர்களான நீங்க வந்து உட்கார்ந்துகிட்டு தெலுங்கு அங்க இருக்கான் இருக்கான்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. சும்மா நீ நான் தெலுங்கரே தான் எல்லாருமே நீங்க சொல்லிக்கிறீங்களே பூர்வகுடின்னு, பூர்வகுடி பூராத குடி எல்லாம் பாண்டியர்கள் தமிழர்கள் செய்த ஒரே இது பாண்டிய மன்னன் அதற்கு சில தானங்கள் வழங்கி இருக்கிறாருங்கிறது மட்டும்தான், மானியங்கள் கொடுத்திருக்காரு, தானம் கொடுத்தாருங்கிற கல்வெட்டுக்கள் மட்டும்தான் இருக்கே தவிர வேற நீங்க இப்படி இந்த ஓசிச்சோறுதிங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்லை.
ஓ, நீங்க நீங்க